தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இன்றைக்கான தெய்வீக ஆற்றல் தேவ மகிமையை பிரதிபலித்தல். மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது. மத்தேயு ஐந்து பதினாறு. இங்க வந்து நமக்கு ஒரு சிறந்த உதாரணம், இயற்கையிலேருந்து ஒரு உதாரணம் கொடுத்திருக்காங்க. என்ன உதாரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்கும் மிகவும் பிடித்த ஒரு இயற்கையான விஷயம் என்னன்னா நிலா, நிலவு. நிலவை வந்து ரசிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஏன்னா அது இரவுல ஃபுல்லா எங்க பாரு இருள் சூழ்ந்திருக்க நேரத்துல ஒரு அழகான ஒளியையும் ஒரு பிரகாசத்தையும் கொடுக்கக்கூடியதுதான் நிலா, இல்லைங்களா? நிலவு. சரி, இந்த நிலவு எப்படிப்பட்டதா இருக்கு அப்படின்ற ஒரு சில புகைப்படங்கள் எல்லாம் நம்ம கண்டிப்பா பார்த்திருப்போம். சமூக வலைதளங்கள்ல அதிகமாக பகிரப்பட்டு இருக்கிறது இல்லையா? ஒரு கரடு முரடான பாறைகள் நிறைந்த சமமே இல்லாத ஒரு நிலத்துல இருந்து இந்த நிலா வந்து வெளிச்சம் தருது. இதுதான் நிலாவுடைய புகைப்படம். எல்லாருமே கண்டிப்பா பார்த்திருக்க கூடியதுதான் இது, சரிங்களா? இப்படிப்பட்ட ஒரு இடத்துல இருந்து கூட நிலா பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வெளிச்சத்தை கொடுத்து பிரகாசத்தை கொடுத்து நமக்கு நம்மளை ரசிக்க வைக்கும்படியாய் அந்த நிலவு இருக்குது, சரிங்களா? அதே போல இன்று வந்து நமக்கு ஒரு கேள்வி, தேவனோட சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட நாம் எப்படி அவருடைய குணாதிசயங்களை பிரதிபலிக்கிறோம்? அதுதான் இன்றைக்கான கேள்வி. இயற்கை தேவன் சிருஷ்டித்தது தான். நிலாவு, சூரியன், பூமி எல்லாமே தேவன் சிருஷ்டித்தது தான். அது என்ன பண்ணுதுன்னா, அவர் சிருஷ்டிப்பின் நாள் தொடங்கி இந்நாள் மட்டும் அதனுடைய வேலையை சரியாய் செய்து கொண்டு இருக்கிறது. அது மட்டும் இல்ல, ஒரு கனிமரமா இருக்கட்டும், மரம், செடி கொடிகள், பறவைகள், நீர் வாழும் உயிரினங்கள், மச்சங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா தேவன் சிருஷ்டிப்புல எப்படி அதை உண்டாக்கினாரோ, என்னென்ன குணாதிசயங்கள் அதற்கு கொடுக்கப்பட்டதோ அதனுடைய வேலைகளை இன்று வரைக்கும் அது சரியாய் செய்துட்டு இருக்கு. ஆனால் இப்போ கேள்வி, மனிதர்களாகிய நாம் அதை சரியா செய்யறோமா? சிருஷ்டிப்பின் நாளில தேவன் வந்து நம்மளை எதுக்காக அவருடைய சாயலாக சிருஷ்டித்தார் அப்படின்னு பார்த்தோம்னா, அதன் மூலியமாய் தேவனை நாம வெளிப்படுத்தவும் தேவனை நாம மகிமைப்படுத்தவும் தான் வந்து அவருடைய சாயலாய் நாம் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கோம். தேவன் எப்படிப்பட்டவர்? தேவன் அன்பானவர், எல்லாருக்குமே தெரியும். தேவன் அன்பானவர். நம்ம அப்ப எதுக்கு இருக்கோம்? நம்ம எதுக்காக சிருஷ்டிக்கப்பட்டோம்? நாம் அன்பு கூறவும் அன்பு கூறப்படவுமே இந்த உலகத்துல நாம சிருஷ்டிக்கப்பட்டு இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் தேவனுடைய மகிமை நம்மிடத்திலிருந்து வெளிப்படும்படியாக தான் நாம் சிருஷ்டிக்கப்பட்டு இருக்கிறோம். ஆனால் அநேக நேரங்கள்ல நம்ம செய்யற தவறு என்னன்னா, தேவனால் சிருஷ்டிக்கப்பட்டு இருக்கிறோம் அப்படின்றத மறந்து போய் நாம உலக பிரகாரமான வாழ்க்கையை வாழவும், அவரை நாம சில இடத்துல வந்து புறம்பே தள்ளிவிட்டு நம் சுயத்தை கொண்டு வரவர்களாய் தான் இருக்கிறோம். ஆனால் நான் இன்னைக்கு உங்ககிட்ட சொல்ல வேண்டிய ஒரு சின்ன விஷயம், தேவனால் சிருஷ்டிக்கப்பட்ட நாம், அவருடைய சாயலாக இருக்கிற நாம் நிச்சயமாகவே நம் வாழ்நாட்களில, நம் வாழும் நாட்கள் முழுவதுமே அவரை மட்டுமே பிரதிபலிக்கிறவர்களான ஒரு வாழ்க்கை நமக்கு இருக்க வேண்டும். இன்றைக்கான மருத்துவ செய்தி மஸ்க்மெலன் கிர்னி பழத்தை குறித்து தான் சொல்ல போறேன். மஸ்க்மெலன் வந்து முதலாவது நம்ம என்னைக்காச்சும் நம்ம உடல் வந்து ஐயோ ரொம்ப சூடாயிடுச்சே, வெப்பம் அதிகமாக இருக்கே அப்படின்னு ஃபீல் பண்ணும்போது நம்ம சாப்பிட வேண்டிய ஒரு பழம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மஸ்க்மெலன். ஏன்னா அந்த கிர்னி பழத்துக்கு வந்து நம்மளோட டெம்பரேச்சரை கம்மி பண்ணி சமநிலைப்படுத்தக்கூடிய தன்மை அதுக்குள்ளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மஸ்க்மெலன் வந்து பார்வை, கண் பார்வைக்கு மிகவும் நல்லது. நமக்கு மங்கலான பார்வையெல்லாம் வர்றது தடுக்கணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது அன்றாடமும் இந்த மஸ்க்மெலனை பழமாவோ ஜூஸாவோ சாப்பிட்றது ரொம்பவும் நல்லது. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இன்றைய காலகட்டத்தில் எல்லாருமே ரொம்ப கஷ்டப்படக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன். அந்த மஸ்க்மெலனை வந்து பழமாவோ அந்த ஜூஸாவோ குடிக்கும்போது என்ன ஆகுதுன்னா நமக்கு அந்த ஸ்ட்ரெஸ்ல இருந்து ஒரு ரிலீஃப் கிடைக்கும். அதில் இருக்கிற அதில் இருக்கிற தன்மை வந்து நமக்கு ஸ்ட்ரெஸ்ல இருந்து ஒரு ரிலீஃப் கிடைக்க உதவி செய்யுது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ஆரோக்கியத்துக்கும் நம்மளுடைய இம்யூன் இம்யூன் சிஸ்டம் ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? நம்மளோட இம்யூன் சிஸ்டமை பூஸ்ட் பண்ணி வைக்கக்கூடிய தன்மை இந்த மஸ்க்மெலன் இருக்குது. இன்னைக்காவது சோர்ந்து போய் நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாத மாதிரி நம்ம ஃபீல் பண்ணும்பொழுது தொடர்ந்து ஒரு மூன்று நாட்களோ நான்கு நாட்களோ இந்த மஸ்க்மெலன் சாப்பிட்டு வந்துட்டே இருந்தோம்னா நம்மளோட இம்யூனை திரும்ப கெயின் பண்ணுறதுக்கு உதவி செய்யுது. இந்த மாதிரி அநேக நலன்கள் வந்து இந்த கிர்னி பழத்தில் இருக்குது. தேவநாம மகிமைக்கென்று இந்த இயற்கையான பழங்களை சாப்பிட்டு தேவநாம மகிமைக்கென்று வாழ்வோம். ஆமேன். கர்த்தர் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக.